ஒன்றை மட்டும் எப்போதும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது. நமக்கானதை நாமே உருவாக்க வேண்டும் என்பதை மட்டும் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். காட்டின் அருகே ஆசிரமம் அமைத்து தன்னிடம் உள்ள மாணவர்களுக்கு நல்ல முறையில் கல்வியை கற்றுக் கொடுத்தார் ஒரு துறவி. அந்த மாணவர்களில் ஒருவன் மட்டும் எப்போதும் எதையோ சிந்தித்துக் கொண்டிருப்ப கவனித்த துறவி அவனை மட்டும் தன்னிடம் அழைத்து, மகனே, உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் எப்போதும் எதையோ சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த மாணவன், குருவே, யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது, நமக்கு தேவையானதை நாமே உருவாக்க வேண்டும் என்று கூறுகிறார்களே, அது எப்படி? நமக்கு தேவையானதை நாமே எப்படி உருவாக்க முடியும் என்று அவன் துறவியிடம் கேட்டான். மகனே, நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். அதன் மூலம் நீ கேட்ட கேள்விக்கான விடை உனக்கு புரிய வரும் என்று கதையை கூற ஆரம்பித்தார். அது மன்னராட்சி நடந்து கொண்டிருந்த காலம். மன்னர் இனிமேல் போரே நடத்துவதில்லை என்று உறுதி எடுத்துக்கொண்டார். போரினால் மக்களடையும் துன்பங்களை நேரில் கண்டறிந்து மனம் மாறிய பின் அவர் இவ்வாறு உறுதி செய்து கொண்டார். இந்த செய்தி நாடு முழுவதும் பரவியது. ஒரு கிராமத்தில் இருந்த பெரியவர்கள் ஒரு நாள் இதை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அரசர் கஷ்டப்படுபவர்களை கண்டால் அப்படியே கண்ணீர் விட்டு விடுகிறார். யாராவது ஏதாவது துன்பம் என்று சொன்னால் அதை தீர்ப்பதற்கு வழி செய்கிறார். நமது அரசர் அடியோடு மாறிவிட்டார் என்றனர். அதில் மற்றொருவர், உண்மைதான், மற்ற உயிர்களை தம்முயிர் போல் மதிக்கும் மனப்பான்மை ஒருவருக்கு வந்துவிட்டால் அவர் எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கவே பாடுபடுவார். புலவர் ஒருவர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறார் என்று யாரோ அரண்மனையில் பேசிக்கொண்டார்கள். அந்த சமயம் அதை கேட்ட மாமன்னர் உடனே உண்மையை கேட்டு அந்த புலவர் வீட்டிற்கு தேவையான தானியங்களை அனுப்பி வைத்தார். இப்படியே மாமன்னரை பற்றி தங்கள் கேள்விப்பட்டவற்றையும் அறிந்தவற்றையும் கூறி புகழ்ந்து பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தார்கள் அந்த ஊர் மக்கள். அவர்கள் பேசியதையே கேட்டுக்கொண்டிருந்தான் ராமு. அந்த ராமுவின் தந்தை மன்னர் படையில் இருந்தவர். அந்த போர் வீரர் ராமு சிறுபிள்ளையாய் இருந்தபோதே ஒரு போரில் இறந்து போனார். ராமுவை தாய்தான் வளர்த்து வந்தாள். அவள் எப்படியோ பாடுபட்டு அவனை கவலையில்லாமல் வளர்த்து வந்தாள். ஒரே பிள்ளையாகையால் அவள் அவனை அதிக பாசம் தந்து சோம்பேறியாக வளர்த்து விட்டாள். அவன் சிறுவயதில் ஒழுங்காக பள்ளிக்கு போகவில்லை. வீட்டில் சாப்பிட்டு விட்டு வெளியில் எங்காவது போய் ஊர் சுற்றி விட்டு வருவான். அவன் வளர்ந்த பிறகு தாய் சில சமயம் அவனை திட்டுவாள். படிக்கவில்லை என்றாலும் ஏதாவது வேலை பழகிக் கொள்ளக்கூடாதா என்று கேட்பாள். ஆனால் ராமு அவருடைய பேச்சையெல்லாம் உதறி தள்ளிவிடுவான். அவன் தாய் தானே உழைத்து பெறும் கூலியில் அரிசியும் காய்கறியும் வாங்கி வந்து அதில் அவனுக்கும் சோறு சமைத்து போடுவாள். ஒரு நாளாவது அவன் வயதான தன் தாயின் உழைப்பில் தின்று தான் சோம்பேறியாக இருந்து கொண்டிருப்பது தவறு என்று நினைத்து பார்த்ததே இல்லை.
கடைசியில் ஒரு நாள் உடல்நிலை சரியில்லாமல் ராமுவுடைய தாய் படுத்த படுக்கை ஆகிவிட்டாள். அவள் நோய்வாய்ப்பட்டு படுத்து விட்ட பின் வீட்டு செலவுக்கு காசே கிடைக்கவில்லை. இதையெல்லாம் பார்த்தும் ராமு தான் போய் வேலை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் வரவே இல்லை. எங்கோ சுற்றிவிட்டு வந்து அம்மா எனக்கு சோறு போடு என்றான். அவளோ படுக்கையை விட்டு எழுந்திருக்க முடியாமல் கிடந்தாள். தன் தாய் முடியாமல் இருக்கிறார் என்பதை சிறிதும் யோசிக்காமல், அம்மா வயிறு பசிக்கிறது, எழுந்து வந்து சோறு போடு என்றான். அவர் அவனை அருகில் வரும்படி அழைத்தார். மகனே ராமு, எங்கேயாவது போய் வேலை செய்து 4 காசு கூலி வாங்கி கொண்டு வா, நான் அரிசி வாங்கி சோறு சமைத்து போடுகிறேன் என்றார். அதற்கு அவனோ, நான் வேலை செய்வதா, எனக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியாது என்று சொல்லிவிட்டு பேசாமல் படுத்து விட்டான். சில நாட்களாக அவனும் பட்டினி, அவன் அம்மாவும் பட்டினி. மருந்து வாங்கி கொடுக்காததால் அம்மாவின் நோய் முற்றியது. கொஞ்ச நாட்களிலேயே அவர் இறந்தும் போய்விட்டார். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் ராமுவை திட்டினார்கள். அவன்தான் தன் தாயை கொன்றுவிட்டான் என்று குற்றம் சாட்டினார்கள். அதன் பிறகும் கூட தான் உழைத்து பிழைக்க வேண்டும் என்று அவன் நினைக்கவே இல்லை. தெரிந்த உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு வேளையாக சாப்பிட்டு வந்தான். சில நாட்கள் வரை உறவினர்கள் இரக்கப்பட்டு சோறு போட்டார்கள். பிறகு அவர்கள் அவனை தங்கள் வீட்டின் வாசப்படியை மிதிக்கக்கூடாது என்று விரட்டி அடித்து விட்டார்கள். அதன் பிறகும் ராமு உழைத்து வாழ நினைக்கவே இல்லை. வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்தான். அவன் பிச்சைக்கு செல்லும் போது சில சமயம் ஏதாவது ஒரு வீட்டில் அவனுக்கு சாப்பாடு போடுவார்கள். சில சமயம் ஒவ்வொரு வீட்டில் ஒரு கைப்பிடி சோறு தான் போடுவார்கள். அந்த நேரத்தில் சில வீட்டில் பிச்சை எடுத்த பிறகுதான் வயிற்றுக்கு சோறு கிடைக்கும். சில சமயம் வீட்டுக்காரர்கள் வராதே போ என்று விரட்டி அடிப்பார்கள். அந்த நிலையில் இருக்கும்போதுதான் ஊர் பெரியவர்கள் பேசிக்கொண்டிருந்ததை அவன் கேட்டுக்கொண்டிருந்தான். அரசர் பிறர் கவலையை போக்குவார் என்று கேள்விப்பட்டவுடன் அவனுக்கு மனதுக்குள் ஒரு எண்ணம் உருவாகியது. அது மன்னரை பார்த்து தன் கவலையை எடுத்து கூறினால் தனக்கு நிறைய பொற்காசுகள் கிடைக்கும் என்று எண்ணினான். நேரம் செல்ல செல்ல அந்த பெரியவர்கள் அரசரை புகழ்ந்து பேசுவதை கேட்கவும் அவன் எண்ணம் மனதில் வலுவானது. அதனால் எப்படியும் அரசரை நேரில் பார்த்து விடுவது என்று உடனே அங்கிருந்து புறப்பட்டான். ஆனால் அரசரின் நகரம் மிக தொலைவில் இருந்தது. ஆனாலும் அவன் எப்படியும் அரசரை காண வேண்டும் என்று அவ்வளவு தொலைவும் அவன் நடந்தான். ஒரு நாள் முழுவதும் நடந்த பிறகும் நகரம் வெகு தொலைவில் இருப்பதாகவே தோன்றியது. மேலும் சில நாட்கள் நடந்து சென்றால்தான் அங்கு போய் சேர முடியும் என வழியில் பார்ப்பவர்கள் சிலர் சொன்னார்கள். உடனே பேசாமல் திரும்பி விடலாமா என்று நினைத்தான். ஆனால் தன் துன்பத்தை தீர்ப்பதற்கு என்று அரசர் இருக்கும்போது அவரை பார்க்காமல் இருப்பது சரியில்லை என்று தோன்றியது. எப்படியும் மன்னரை போய் பார்த்துவிட வேண்டும் என முடிவு செய்தான். என்னதான் பயணம் கடுமையாக இருந்த போதிலும் பசியை பொறுத்து கொண்டு நடந்தான். வழியில் பார்ப்பவர்கள் சிலர் அவன் மீது இரக்கப்பட்டு தங்களிடம் உள்ள உணவில் சிறிது கொடுத்தார்கள். ராமு சென்று கொண்டிருந்த சாலையின் வழியில் ஒரு குருவை கண்டான். நகரம் இன்னும் எவ்வளவு தொலைவு இருக்கிறது என்று ராமு அந்த குருவை கேட்டான். அந்த குரு தன் அன்பு கனிந்த கம்பீரமான குரலில் ராமுவை பார்த்து, மகனே, நகரத்திற்கு நீ எதற்காக போகிறாய் என்று கேட்டார். அதற்கு ராமு அரசரை பார்க்க என்று சிறிதும் தயங்காமல் பதிலளித்தான்.
உடனே குரு, மகனே, பிச்சைக்காரன் போல் இருக்கும் உன்னை அரண்மனை சுற்றுப்புறத்தில் கூட நெருங்க விடமாட்டார்களே, நீ எப்படி அரசரை பார்க்கப் போகிறாய் என்று குரு கேட்டார். ஐயா, நீங்கள் தெரியாமல் சொல்கிறீர்கள். அரசர் கருணையே உருவானவர். அவர் மக்களின் துன்பத்தை போக்க பிறந்தவர் என சொல்கிறார்கள். நான் அவரை பார்க்கப் போகிறேன். எப்படியும் அவரை பார்ப்பேன், பரிசும் பெறுவேன் என்றான் ராமு. அந்த குரு அவனுடன் பேச்சு கொடுத்து அவனை பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டார். அவனுக்கு இருக்கும் கவலையெல்லாம் சாப்பாட்டு கவலை மட்டும்தான் என்பதை தெரிந்த குரு, மகனே, நீ அரசரை பார்த்துவிட்டால் எப்படியும் அவர் உன் கவலையை தீர்த்து விடுவார் என்பது உண்மைதான். ஆனால் அரண்மனை காவலர்கள் மன்னரைப் போல இருப்பார்களா? அவர்கள் பிச்சைக்காரனைப் போல இருக்கும் உன்னை உள்ளே விடுவார்களா என்று கேட்டார். அதற்கு ராமு, அதையும் தான் பார்த்து விடுவோமே என்று பதிலளித்துவிட்டு மேலும் நடந்தான். மகனே, மன்னரை பார்க்க முடிந்தால் பாரு, இல்லாவிட்டால் என் ஆசிரமத்திற்கு வா என்று சொல்லி அந்த குரு தான் இருக்கும் ஆசிரமத்தை அவனுக்கு காண்பித்தார். ராமுவும் சரி என்று சொல்லிவிட்டு சென்றான். அந்த குரு சொன்னபடியேதான் நடந்தது. நகருக்குள் நுழைந்த ராமுவால் வீதிக்குள் செல்லவே முடியவில்லை. நகர காவலாளிகள் அவனை அந்த வீதியை விட்டே துரத்தினார்கள். ஆனால் ராமு, நான் மன்னர் பெருமானை பார்க்க வந்திருக்கிறேன், என்னை போக விடுங்கள் என்று காவலரிடம் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தான். ஆனால் அவர்கள் விடவே இல்லை. கடைசியில் ராமு மனமுடைந்து நகரிலிருந்து திரும்பினான். வழியில் குரு காட்டிய ஆசிரமத்தில் அவரை பார்த்தாவது ஆறுதல் அடையலாம், முடிந்தால் ஆசிரமத்தில் சாப்பாடு கொஞ்சம் கிடைக்குமா என்று பார்க்கலாம் என்ற எண்ணத்துடன் அவன் அந்த ஆசிரமத்துக்குள் நுழைந்தான். அன்பாக அந்த குரு அவனை வரவேற்றார். என் மகனே, அரசரை பார்த்தாயா? ஏன் இப்படி கவலையோடு இருக்கிறாய் என்று கேட்டார் குரு. ஐயா, நீங்கள் சொன்னபடியே தான் ஆயிற்று. என்னை அரச வீதியில் செல்லக்கூட காவலர்கள் விடமாட்டேன் என தடுத்து விட்டார்கள். என்னை போன்ற ஏழை எளியவர்களுக்கு எட்டாத இடத்தில் கருணையுள்ள மன்னர்கள் இருந்து என்ன பயன் என்று உள்ளம் குமுறி பேசினான். மகனே, நீ பேசுவது சரியல்ல. மன்னர்கள் உன்னை போன்ற பிச்சைக்காரர்களை பார்ப்பது என்று ஆரம்பித்தால் பார்க்க வரும் பிச்சைக்காரர்கள் எண்ணிக்கை அதிகமாக போய்விடும். ஏதாவது உதவி பெறுவதற்காகவே எல்லோரும் பிச்சைக்காரர் வேடம் போட்டு வந்து விடுவார்கள் என்று கூறினார் குரு. அதற்கு ராமு, அப்படியானால் நான் எப்படித்தான் அரசரை பார்ப்பது என்று கேட்டான். இந்த நிலையில் நீ அவரை பார்க்க நினைப்பதே தவறு. உன்னால் அவரை பார்க்கவே முடியாது என்றார் குரு. அப்படியானால் எந்த நிலையில் நான் அவரை பார்க்க முடியும் என்று கேட்டான் ராமு. நீ உன் நிலையை உயர்த்தி கொள்ள வேண்டும். சாதாரண பிச்சைக்காரனாக இல்லாமல் ஒரு வசதியுள்ளவனாக நீ மாற வேண்டும் என்றார் குரு. ஒன்றும் இல்லாத நான் எப்படி வசதியுள்ளவனாக மாற முடியும் என கேட்டான் ராமு. அது முடியும், அதற்கு கொஞ்சம் பணம் சேர்த்து கொண்டால் போதும் என்றார் குரு. பணமா? அதை எப்படி சேர்ப்பது என்றான் ராமு. அதற்கு வேண்டுமென்றால் நான் ஒரு வழி சொல்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு வியாபாரி இருக்கிறான். அவனுக்கு உதவியாக ஒரு ஆள் வேண்டும் என கேட்டான். நீ அவனுக்கு உதவியாக சில வேலைகள் செய்து கொடுத்தால் அவன் உனக்கு பணம் தருவான். அந்த பணத்தை சேர்த்து வைத்து நீ வசதியுள்ள ஆளாக மாறிவிடலாம் என்றார் குரு.
வேலையா? எனக்கு ஒரு வேலையும் செய்யத் தெரியாதே என்றான் ராமு. வேலை என்றால் ஒன்றும் கடினமானதல்ல. சரி, அதோ அந்த ஆசனத்தை இந்த பக்கத்தில் எடுத்து போடு என்றார் குரு. ராமுவும் அவர் காட்டிய ஆசனத்தை தூக்கி கொண்டு போய் அவர் கூறிய இடத்தில் மாற்றி வைத்தான். மகனே, இப்போது நீ என்ன செய்தாய் என்று கேட்டார் குரு. அந்த ஆசனத்தை இடம் மாற்றி வைத்தேன் என்றான் ராமு. இது உனக்கு கடினமாக இருந்ததா என்று கேட்டார் குரு. இல்லை என்றான் ராமு. இதுபோலதான் நீ அந்த வியாபாரிக்கு ஏதாவது வேலையில் உதவியாக இருந்தால் அவர் உனக்கு கூலி தருவார். அதில் உன் சாப்பாட்டு செலவு போக மீதியை சேர்த்து வைத்து உன் நிலையை உயர்த்தி கொள்ளலாம். உன்னை அந்த வியாபாரியிடம் வேலைக்கு சேர்த்து விடவா என கேட்டார் குரு. ராமுவுக்கு வேலையில் நாட்டமில்லை என்றாலும் தன் நிலையை உயர்த்தி கொண்டு அரசரை பார்த்து தன் துன்பத்தை போக்கிக் கொள்ள வேண்டுமென்ற ஆவல் இருந்தது. குருவிடம் சரி என்று சொல்லிவிட்டான். அவரும் அவனை ஒரு வியாபாரியிடம் வேலைக்கு சேர்த்து விட்டார். வியாபாரி முதலில் ராமுவிடம் சிறு சிறு வேலைகளை வாங்கினான். நாளாக நாளாக அவன் பார்க்க வேண்டிய வேலைகள் அதிகமாகின. உழைப்பும் அதிகமாயிற்று. 3 மாதம் சென்ற பின் ராமுவின் கையில் சிறிது பணம் சேர்ந்திருந்தது. அதை எடுத்துக்கொண்டு ஆசிரமத்துக்கு சென்றான். ஆனால் குரு அங்கில்லை. ஏதோ வெளியூர் சென்றிருப்பதாகவும் அங்கிருந்து பல ஊர்களுக்கு சென்று திரும்பி வர சில மாதங்கள் ஆகும் என்று ஆசிரமத்தில் இருந்த மற்ற சிஷ்யர்கள் கூறினார்கள். ராமு வியாபாரியிடம் திரும்பிச் சென்றான். வழக்கம்போல் அவனுக்கு வேலை பார்த்தான். நல்ல தரமான வேலைகள் அவன் பார்க்க பார்க்க வியாபாரிக்கு கொடுக்கும் கூலியும் உயர்ந்தது. ராமு தன் சாப்பாட்டு செலவு போக மீதி பணத்தை எல்லாம் சேர்த்து வைத்தான். இடையிடையே குருவை தேடிச் சென்றான். அவரை பார்க்கவே முடியவில்லை. கடைசியாக ஓர் ஆண்டுக்கு பிறகு அவன் கையில் நிறைய பணம் சேர்ந்திருந்தது. அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு குருவை தேடி ஆசிரமத்துக்கு சென்றான். அந்த முறை குரு அங்கிருந்தார். ராமுவை அன்போடு வரவேற்றார். அவர் அவனுடைய நடத்தை பற்றியும் வாழ்க்கை முறை பற்றியும் வேலை பற்றியும் ஆதரவான முறையில் விசாரித்தார். எல்லாவற்றுக்கும் பதில் சொன்ன ராமு, ஐயா, இப்பொழுது என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது. மன்னரை பார்க்க போகும் நிலை வந்துவிட்டதா? நான் அவரை பார்க்க போகலாமா என்று கேட்டான். தாராளமாக போகலாம் என்றார் குரு. எப்படி போக வேண்டும் என்று கேட்டான் அவன். இப்போது உள்ள நிலையிலேயே போகலாம் என்றார் குரு. புதிய ஆடைகள் ஏதும் அணிந்து கொள்ள வேண்டாமா? இந்த நிலையில் இந்த ஆடைகளுடன் என்னை கண்டால் காவலர்கள் உள்ளே விடுவார்களா என்று கேட்டான் ராமு. ஆடைகள் எப்படி இருந்தால் என்ன, நீதான் உன் நிலையில் உயர்ந்து விட்டாய் என்றார் குரு. நான் உயர்ந்தது காவலர்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான் ராமு. தெரியும். மன்னருடைய காவலாளிகளுக்கு பிச்சைக்காரன் யார், உழைப்பாளி யார் என்று நன்றாகவே தெரியும். அதற்கு ஆடை தேவையில்லை என்றார் அந்த குரு. அவர் சொல்லை தலைமையாக மேற்கொண்டு மறுநாள் மன்னரை பார்க்க கிளம்பினான் ராமு. அரண்மனை நோக்கி புறப்பட்டான். அரச வீதியில் நுழைந்த போது யாராவது காவலாளிகள் தன்னை விரட்டுவார்களா என்று எதிர்பார்த்தான். யாருமே அவனை எதுவுமே சொல்லவில்லை. காவலர்கள் சிலர் அங்கங்கே நின்றார்கள். சிலர் அங்கும் இங்கும் போய்க் கொண்டிருந்தார்கள். யாரும் அவனை கவனிக்கவில்லை. கண்டாலும் நெருங்கி வந்து எதுவும் கேட்கவும் இல்லை. அரண்மனையை நெருங்கினான். கடைவாயிலிருந்த காவலர்களில் ஒருவன் என்ன வேண்டும் என்று கேட்டான். மன்னரை பார்க்க வேண்டும் என்றான் ராமு.
இவனோடு செல்லுங்கள் என்று ஒரு வீரனை காட்டினான் அந்த காவலாளி. ராமுவை ஒரு மண்டபத்திற்கு அழைத்துச் சென்று அங்கிருந்த அதிகாரியிடம் ஒப்படைத்தான் அந்த வீரன். அந்த அதிகாரி பணிவும் கனிவும் கலந்த குரலில், சற்று இங்கே அமருங்கள், அரசர் வரும் நேரமாகிவிட்டது என்று கூறினார். ராமு ஒரு இருக்கையில் அமர்ந்தாலும் அவ்வளோ பெரிய மண்டபத்தை அவன் அதற்கு முன் பார்த்ததே இல்லை. அப்போது மன்னர் கம்பீரமான தோற்றத்துடன் அந்த அரியணையில் வந்து அமர்ந்தார். சபையிலிருந்த அதிகாரிகளும் பிறரும் எழுந்து நின்று வணக்கம் செய்து வாழ்த்து கூறினார்கள். ராமுவும் அவர்களோடு சேர்ந்து எழுந்து நின்றான். அவர்களோடு சேர்ந்து அவனும் வாழ்த்தினான். பின் மாமன்னனின் உருவத்தையே அவன் பார்த்து கொண்டிருந்தான். அந்த கண்கள் அவனுக்கு முன்பு எங்கோ எப்போதோ பழக்கம் ஏற்பட்டு இருந்தது போல் தோன்றியது. அரசர் வந்து உட்கார்ந்ததும் பார்வையாளர்கள் பெயரை ஒரு அதிகாரி ஒவ்வொன்றாக கூற அந்த மனிதர்கள் எழுந்து தாங்கள் வந்த நோக்கங்களை எடுத்து கூறினர். மன்னரும் அதற்கு பதிலளித்தார். எல்லா நடவடிக்கைகளையும் ராமு கவனித்துக் கொண்டிருந்தான். திடீரென்று அதிகாரி ராமுவின் பெயரை கூறினார். அவன் எழுந்து நின்றான். ஆனால் வாய் பேச வரவில்லை. அவன் சோற்றுக்கவலையால் வாடிய போது மன்னரை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அவரை சந்தித்து தன் குறையை கூறினால் அதை தீர்த்து வைப்பார் என்று எதிர்பார்த்தான். இப்போது அவனுக்கு சோற்றுக்கவலை கிடையாது, வேறு கவலை எதுவும் கிடையாது. என்ன என்று விழித்து கொண்டு நின்றான். அப்போது மன்னர் பேசினார். தம்பி, உனக்கு என்ன கவலை? ஏன் கூற தயங்குகிறாய் என்றார். அந்த குரல் கூட அவனுக்கு பழக்கமான குரல் போல் இருந்தது. ஆனால் மன்னர் பெருமானுக்கும் தனக்கும் என்ன பழக்கம்? ஏதோ மனப்பிரமை என்று நினைத்து கொண்டு, மன்னர் மன்னவா, வணக்கம். எனக்கு எந்த கவலையும் கிடையாது. தங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசைதான் இருந்தது. பார்த்து விட்டேன். இனி எனக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்லிவிட்டு திரும்பி போக புறப்பட்டான். அப்போது மகனே என்று ஒரு குரல் அழைத்தது. தனக்கு பிழைக்கும் வழி சொல்லித்தந்த அந்த குருவின் குரல் போல் இருந்தது. குரல் வந்த திசையை நோக்கி திரும்பினான். அரியணையில் இருந்த மாமன்னர் தான் மகனே என்று அன்புடன் அழைத்தார். மாமன்னரே குருவாக வந்து தன் கவலையை போக்க வழிகாட்டியவர் என்று அறிந்தபோது அவனுக்கு பெருமை கொள்ளவில்லை. ஓடிச் சென்று மன்னரின் காலடியில் விழுந்து அவற்றை பற்றி கொண்டு கண்ணீர் விட்டு அழுதான். மகனே, இந்த கதையிலிருந்து உனக்கு என்ன புரிந்தது என்றார் துறவி. சிஷ்யன் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான். அப்போது துறவி சொன்னார், நாம் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் யாரையும் நம்பியும் இருக்காமல் நமது வாழ்க்கை பாதையை நாமே உருவாக்கி மன நிம்மதியுடன் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதை எப்போதும் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றார் துறவி. ஆம், எந்த நேரத்திலும் நாம் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் யாரையும் நம்பியும் இருக்காமல் நமது வாழ்க்கை பாதையை நாமே உருவாக்க வேண்டும். அதில் கிடைக்கும் மன நிம்மதியுடன் தலைநிமிர்ந்து நாம் வாழ வேண்டும்.